நீர் கூட தீதான், உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான். என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிரோடி போனதோ உன்னோடு அன்பே.
நம்ம Bigg Boss season 7 பொறுத்த வரைக்கும் இதுல archana வர்சஸ் maya ன்னு சோசியல் மீடியால பெரிய அளவுல போரே போயிட்டு இருந்தது. இந்த நிலையில இதுல maya மற்றும் bully gang ரொம்பவே போராடி எதிர்த்த archana அவர்கள் இதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம maya அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா கூட வர முடியாம மணி அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணியிருந்தாலும் ரொம்பவே தவிர்க்க முடியாத ஸ்ட்ராங்கான போட்டியாளரா பேசப்பட்டவர் தான் Pradeep Antony. அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசிய archana அவர்கள் இதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதை மக்கள் எல்லாருமே பெரிய அளவுல கொண்டாடிட்டு வராங்க.
நான் வாழக்கூடும் அன்பே உன் பெயரை சிந்தித்தால், தீக்குச்சி இல்லாமல் தீ மூட்டக்கூடும் அன்பே நம் கண்கள் சந்தித்தால். நான் என்று சொன்னாலே நான் அல்ல நீதான், நீ இன்றி வாழ்ந்தாலே நீர் கூட தீதான், உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான். என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிரோடி போனதோ உன்னோடு அன்பே.
மேலும் பிரதீப் மற்றும் archana வுடைய இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.